கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை வேளையில் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம். நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்று சொல்லி கர்த்தர் இங்கே நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். தேவன் நமக்கு கொடுக்கிற தேவன். நம்ம கடன் எப்போ வாங்குவோம் அப்படின்னா, கொடுக்கறதுக்கு ஆறு இல்லைன்னா தான் நம்ம போய் என்ன பண்ணுவோம், கடன் வாங்குவோம். அதாவது நமக்கு கொடுக்கிற தெய்வம் நமக்கு கொடுக்கலைன்னா அப்போ தான் நம்ம என்ன பண்ணுவோம், யாரையாவது மனுஷனை தேடி அவங்கள்ட்ட கடன் வாங்கலாம் அப்படி சொல்லக்கூடிய அந்த நிலைக்குள்ளாக நாம் தள்ளப்படுகிறோம். அப்போ நமக்கும் கர்த்தருக்கு இருக்கக்கூடிய உறவு அங்கே அறுந்து போன நிலையில் இருக்கிறதுனால தான் அவற்றை நம்மளால் கேட்டு பெற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால தான் நம்ம மனுஷனை தேடுகிறோம். அவங்ககிட்ட போய் எனக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்க, நான் ஒரு ஒரு வாரத்தில் கொடுத்துட்றேன், ஒரு மாதத்தில் கொடுத்துட்றேன் அப்படி சொல்லக்கூடிய காரியம். இந்த கடன் வாங்குறது என்று சொல்லக்கூடிய காரியம் என்னத்தை நமக்கு உணர்த்துகிறதுனா, கடவுள் உங்கள் வாழ்க்கையில் இல்லை, கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் இல்லை, இயேசு உங்கள் வாழ்க்கையில் இல்லை என்று சொல்லக்கூடிய காரியத்தை தான் காண்பிக்குது. தெய்வம் உங்கள் வாழ்க்கையில் இல்லை, அதனால தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மனுஷனை தேடக்கூடிய நிலைகளாய் தள்ளப்பட்டு விட்டீங்க. நீங்கள் கர்த்தரை தேடக்கூடிய மக்களாக, கர்த்தரை நீங்கள் சேவிக்கிற மக்களாக, அவருடைய வார்த்தைகளை கீழ்ப்படிந்து வாழ்கிற மக்களாக, அவருடைய கற்பனைகளையும் கட் கட்டளைகளை கை கொள்ளுகிற ஒரு மக்களாக இருக்கும்போது, அவருக்கு பயந்து வாழக்கூடிய வாழ்க்கை நீங்கள் வாழும்போது நிச்சயமாக கர்த்தர் உங்களை கடன் வாங்க முடியாத நிலைக்கு கொண்டு செல்ல மாட்டார். நன்றாக புரிந்து கொள்ளுங்க. God is absent in your life. That's the reason you are borrowing from other people. சிம்பிளான காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய காரியம். கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார் அப்படின்னா அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்பட, எப்படியாவது நம்ம கர்த்தர்ட்ட போராடியாவது கேட்டு, சண்டை போட்டாவது கேட்டு, ஆண்டவர் என்னை ஆசீர்வதி, எனக்கு ஜீவனில் தேவன், என் தகப்பனாய் தேவன் இருக்கிறேன், நான் போய் எதுக்கு அடுத்தவங்ககிட்ட கேட்கணும்ப்பா, நீங்கள் எனக்கு கொடுங்க, நான் வேணால் மற்றவங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் எதுக்கு கொடுக்காத கொடுக்கலைன்னா நான் மனிதன்கிட்ட போய் நிற்க வேண்டி வரும். என் பாவம் ஒருவேளை எனக்கு தடையாக இருக்குன்னு சொன்னால் என் பாவத்தை மன்னிங்க, என்னை ஆசீர்வதிங்க. இப்படி நம்ம கர்த்தருடைய சமூகத்தில் நாம் கேட்கும்போது கர்த்தர் நிச்சயமாய் கொடுப்பார், நாம் ஆசீர்வதிக்கப்படுவோம். யாரெல்லாம் நெருக்கப்பட்ட நிலையில வந்து நம்மிடத்தில் கேட்கிறார்களோ அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய நிலையில் கர்த்தர் நம்மை உயர்த்தி வைத்து ஆசீர்வதிப்பார். எனவே இந்த கடன் என்று சொல்லக்கூடிய காரியத்தை நாம் வாங்குவதற்கு காரணம் என்ன என்பதை இந்த கால வேளையில் நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். தேவன் நம்முடைய வாழ்க்கையில் இல்லை, அதனால தான் நாம் கடன் வாங்குகிறோம்.
நாம் தேவனோடு இருக்க உறவில் நாம் சரியாக இருந்தோம்னு சொன்னால் நிச்சயம் அவர்கிட்ட கேட்போம், அவர் நமக்கு கொடுப்பார், கடன் வாங்க முடியாது வைக்க மாட்டார். இந்த விசுவாசத்தோடு நாம் வாழ ஒப்பு கொடுப்போம், ஜெபிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம்ப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுக்கு கொடுக்கக்கூடிய தெய்வம் உயிரையே கொடுத்த தெய்வம். ரோமர் எட்டு முப்பத்தி ரெண்டில் சொல்லப்பட்டிருக்கபடி தம்முடைய சொந்த குமாரன் என்றும் பாராமல் நம்மளோருக்கு அவரை ஒப்பு கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி, எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படின்னு சொல்லி பவுல் அப்போஸ்தலன் ரோமருக்கு எழுதும்போது எழுதி வைத்திருக்கிறாரப்பா. அந்த விசுவாசம் எங்கள் வாழ்க்கையிலே கர்த்தாவே காணப்பட முடியாய் இந்த காலை வேளையிலே நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுக்கு எனக்கு ஒரு தெய்வம் இருக்கிறார். அந்த தெய்வம் தன்னுடைய சொந்த குமாரன் எனக்காய் கொடுத்தவர். அந்த சொந்த குமாரனாய் இயேசு கிறிஸ்து எனக்காக உயிரை கொடுத்தவர். அந்த இயேசு கிறிஸ்து அவர் எனக்காக மரித்து உயிர்த்தெழுந்து ஜீவனுள்ளவராய் இன்றைக்கு எனக்காக பிதாவின் வலதுபுறத்தில் பரிந்து பேசிக் கொண்டு இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு மகத்துவமான ஒரு ஆசீர்வாதமான உறவு கர்த்தருக்குள்ளாய் எனக்கு இருக்கிறதுனாலே இந்த கால வேளையிலே கர்த்தாவே உம்முடைய சமூகத்தை நோக்கி நான் ஜெபிக்கிறேன்ப்பா. உம்முடைய ஒத்தாசை என்னை கடந்து வரட்டும். நான் மற்றவர்களுக்கு முன்பாய் குறைவுபட்டவனாய் நிற்காதபடி மற்றவர்களுக்கு நான் ஆசீர்வாதமாக இருக்கும்படியாய் என்னுடைய எல்லா தேவைகளையும் சந்தியும் நீ ஜெபிக்க முடியாய் கற்பித்த ஜெபத்திலே அன்றன்றுள்ள ஆகாரத்தை எங்களுக்கு இன்று தாரும் என்று சொன்னபடி எங்கள் வாழ்க்கையில் எல்லா நாளும் நான் நிறைவோடு வாழ்ந்திருக்க அருள் செய்தலும், நான் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கக்கூடிய எங்களை ஆசீர்வதித்தலும், கடன் வாங்காதபடி கடன் கொடுக்கிறவராக இருக்கக்கூடிய அந்த தன்மைக்கு எங்கள் வாழ்க்கையை உயர்த்தி மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பதாவே இயேசு கிறிஸ்து நாமத்துக்கு கேட்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும்போது நீங்கள் மற்ற இடத்துல போக மாட்டீங்க, அவர்கிட்ட தான் போய் கேட்பீங்க. அவர் நிச்சயமாக இல்லைன்னு சொல்ல மாட்டார். சொந்த குமாரனை கொடுத்தவர் நிச்சயமாக நீங்கள் கேட்குற ஆசீர்வாதங்களை கொடுத்து ஐஸ்வர்யத்தை கொடுத்து நீ கடன் வாங்காதபடி வாழ அருள் செய்வார். God bless you.